அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் கண்ணப்பர். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகுயில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். சேக்கிழார். சேக்கிழாரின் திருவடிகளை போற்றி சான்றோர் பெருமக்களே, இன்று கண்ணப்ப நாயனார் புராணத்தில் அவர் பிறப்பு, அவர் வேட்டையாடும் போது கடைப்பிடித்த அறநெறி, அவர் செய்த பூசை குறித்து ஒரு சில பாடல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் விழைகிறேன். கானவர் குலம் விளங்க தத்தைபால் கருப்பம் நீட ஊனமில் பலிகள் போக்கி உரு கடன் வெறியாட்டோடும் ஆன திங்கள் செல்ல அளவில் செய் தவத்தினாலே பான்மதி உவரி ஈன்றாள் என மகப்பயந்த போது மகப்பயந்த போது தத்தை கருவுற்றாள். எதற்கு? திண்ணனாரை பெற்றெடுப்பதற்கு. ஏன் திண்ணனார் பெறப்போகிறாள்? அந்த வேடர் குலம் விளங்குவதற்காக. சான்றோர் பெருமக்களே, அந்த வேடர் குலம் விளங்க வேண்டும் என்கிற ஒரு ஒப்பற்ற ஒரு காரணத்திற்காக திண்ணனாரை தத்தை பெற்றெடுத்தாள் என்று சேக்கிழார் சொல்லுகிறார். நம்ம ஊரில் சொல்லுவான், இவ்வளோ சொத்து இருக்குது எனக்கு, இந்த சொத்தையெல்லாம் எனக்கு பிறகு அனுபவிப்பதற்கு ஒரு பிள்ளை இல்லையே, இந்த சொத்தை எல்லாம் அனுபவிக்க பிள்ளை வேண்டும் என்று பிள்ளை வேண்டும் பிள்ளை வரம் வேண்ட வேண்டுகிறான். சில பேர் என் இறுதி காலத்தில் கொல்லி போடுவதற்கு ஒரு பிள்ளை இல்லையே, அதற்காக எனக்கு ஒரு பிள்ளை வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறான். ஆனால் இங்கே இந்த குழந்தை பிறந்ததான் திண்ணனார். ஏன்? வேடர் குலம் விளங்க.
அந்த மறவர் குலம் மேன்மையுற பெருமை பெற, இந்த வேடுவர் குலம் பெருமை பெற வேண்டும் என்கிற காரணத்திற்காக தத்தை கருவுற்றாள் சேக்கிழார். அதனால் என்னாச்சா, கருவுற்ற போது ஊனம் இல்லாதபடிக்கு அவர்கள் பல சடங்குகள் செய்தார்கள். ஊனம் இல்லாமல் போகும்படி அதற்காக இறைவனை குறித்து பல சடங்குகள் அவர்கள் செய்தார்கள். மாதா மாதம் செய்கின்ற வெறியாடுதல் நிகழ்ச்சி, சாமி இறங்குறதுன்னு சொல்கிறோமே, அந்த நிகழ்ச்சிகளை அவர்கள் செய்தார்கள். இப்படி பல திங்கள் சென்று கொண்டே இருந்தன. பத்து மாதம் ஆகணும் இல்லையா? ஆன அத்திங்கள் செல்ல ஒவ்வொரு மாதமாக போய்கொண்டிருக்கிறது. கருவுற்றிருக்கிறாள் தத்தை. அவள் முன்பு செய்த தவத்தினாலே பான்மதி ஓரி ஈந்தாள் என மகப்பயந்த போதுன்னு போட்டார் சேக்கிழார். மேன்மையுற்ற சந்திரனை கருங்கடல் பெற்றது போல. கருங்கடல் யாரா? தத்தை. சந்திரன் யாரா? திண்ணனார். கருங்கடல் மேன்மையுற்ற சந்திரனை பெற்றது போல தத்தை திண்ணனாரை பெற்றெடுத்தாள்னு சொன்னார் சேக்கிழார். சான்றோர் பெருமக்களே, இங்கே பான்மதி உவரி ஈன்றாள் எனன்னு சொன்னார். கருங்கடல் சந்திரனை பெற்றது போல. என்ன காரணம்? பாற்கடலை கடைந்த போது சந்திரன் வந்ததாம். பாற்கடல் கடைந்த போது வருகின்ற சந்திரன் இருக்கிறதே, அது குறைபாடு உடையதான். எப்படி? அது வளரும், அப்புறம் கொஞ்ச நாளைக்கு தேயும். வளருகின்ற தேய்கின்ற குறைபாடுகளை உடையது இந்த சந்திரன். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் என்பவன் ஒரு தேவர், தேவன் அவன். அவனுக்கு பிறப்பு இறப்பு உண்டு. ஆனால் இந்த தத்தை பெற்ற இந்த சந்திரன் திண்ணனார் இருக்கிறாரே, இவருக்கு வளர்ச்சி தான் உண்டு. வளர்ந்தார், வளர்ச்சி தான் உண்டு. இவர் இவருக்கு இறப்பு கிடையாது. சிவபெருமான் வலது பக்கத்தில் போய் இவர் இடம் பிடித்து கொண்டார். இவருக்கு இறப்பு கிடையாது, அதற்கு பிறகு பிறப்பும் கிடையாது. சந்திரனுக்கு பிறப்பு இறப்பு உண்டு. அந்த சந்திரன் வளருவான், தேய்வான். இவர் வளருவாரே தவிர திண்ணனார் தேய்கிறது கிடையாது. இவருக்கு இறப்பும் கிடையாது, பிறப்பும் கிடையாது அவனைப் போல. ஆக இப்படிப்பட்ட ஒப்பு உயர்வற்ற திண்ணனார் என்கிற சந்திரனை இந்த கருங்கடலாகிய தத்தை பெற்றெடுத்தாள் என்று மிக அற்புதமாக மிக அற்புதமாக சேக்கிழார் சொல்லுகிறார்.
இதில் ஆன அத்திங்கள் போலன்னு போட்டார். என்ன அர்த்தம், என்ன பொருள்? கருவுற்றிருக்கிற பெண்கள் ஒரு ஒரு மாதமும் செல்ல செல்ல உடலில் பல மாற்றங்கள் ஏற்படும், பல மாற்றங்கள் ஏற்படும். அதை தான் ஆன அத்திங்கள் போல அவள் உடலில் பல மாற்றங்கள் ஏற்பட்டன என்று சேக்கிழார் கூறுகிறார். அதைத்தான் கண்ணதாசன் கூட சொல்லுவான், அந்த மாற்றங்கள் எப்படி ஏற்படுன்னு. ஓராம் மாதம் உடலது தளரும், ஈராம் மாதம் இடையது மெலியும், மூணாம் மாதம் முகமது வெளுக்கும், நாலாம் மாதம் நடந்தால் இறைக்கும். ஆக இப்படி ஒவ்வொரு மாதமும் கருவுற்றுகிற பெண்ணின் உடலில் பல மாறுதல்கள் ஏற்படும் என்பதைத்தான் ஆன அத்திங்கள்னு போட்டார் சேக்கிழார். அதைத்தான் கண்ணதாசன் இப்படி பாடியிருக்கிறான். சான்றோர் பெருமக்களே, இப்படி பிறந்த இந்த திண்ணனார் வில், வாள், சுரிகை ஆக இந்த கருவிகளையெல்லாம், வேட்டையாடக்கூடிய இந்த கருவிகளையெல்லாம் எப்படி பயன்படுத்துவது என்கிற அந்த கல்வியை அவர் கற்றார். கற்கும் பொழுது, வேட்டையாடும் பொழுது தான் கடைப்பிடிக்க வேண்டிய அறநெறிகளையும் அவர் கற்றார். அறநெறிகளையும் அவர் கற்றார். அதுக்கு அழகான ஒரு பாடல் சேக்கிழார் போட்டிருக்கிறாரு. துடி அடியன மடி செவியன துரு கயமுனி தொடரார், வெடிபட இரு வெடிபட இரி சிறு குருளைகள் மிசை படுகொலை விரவார், அடி தளர் உரு கரு உடையன அனைவுரு பிணை அலையார், கொடியன எதிர் முடுகியும் உரு கொலைபுரி சிலை மறவோர். இந்த வேட்டையாடுறவங்க தான் இவங்க. மிருகங்களை கொல்பவர்கள் தான் வேடர்கள், மிருகங்களை கொல்பவர்கள் தான் இந்த மறவர்கள், கொலை தொழில் புரிபவர்கள் தான். இருந்தாலும் அதில் அவங்க சில அறநெறிகளை கடைப்பிடிக்கிறார்கள் என்று சேக்கிழார் நமக்கு அழகாக எடுத்து சொல்லுகிறார். இவங்க என்னவா, உடுக்கை போன்ற பாதம், மடிந்த காதுகளை உடைய யானை கன்றுகளை இவர்கள் கொல்ல மாட்டார்கள். யானை கன்று, யானை குட்டின்ற நம்ம யானை கன்று, அந்த யானை கன்றுகள் எப்படி இருக்குமா, காதுகள்லாம் மடிஞ்சிருக்கும், ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதால மடிஞ்சிருக்கும். பாதம் பார்த்தா உடுக்கை போல இருக்குமா. அப்படி உடுக்கை போன்ற பாதங்களையும் மடிந்த காதுகளையும் உடைய யானை கன்றுகளை இவர்கள் கொல்ல மாட்டார்கள்.
அது மட்டும் இல்லாமல் மிருகங்களின் எந்த குட்டிகளையும் இவர்கள் கொல்ல மாட்டார்கள். ஏன்? இளம் கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் மிருகங்கள் எந்த மிருகமாக இருந்தாலும் சரி, அந்த மிருகத்தினுடைய குட்டிகளை மிருகத்தினுடைய குட்டிகளை எந்த மிருகமாக இருந்தாலும் அந்த குட்டிகளை அவர்கள் கொல்ல மாட்டார்கள். ஆக யானை கன்றுகளை கொல்ல மாட்டார்கள். எந்த விலங்கின் குட்டியானாலும் அது கொல்லப்பட மாட்டாது, கொல்லப்பட மாட்டாது. அது மட்டுமல்லாமல் கருவுற்றிருக்கிற விலங்குகளை அவர்கள் கொல்ல மாட்டார்கள். கருவுற்றிருக்கிற விலங்கு தள்ளாடி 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 மெதுவாக நடந்து வருமா. அப்படி பார்க்கும் பொழுதே இவர்களுக்கு ஓ இது கருவுற்றிருக்கிற மிருகம் என்று பார்த்து அதன் மீது அம்பு எய்ய மாட்டார்கள், அம்பு தொடுக்க மாட்டார்கள். செய்வது கொலை தொழில்தான், செய்வது வேட்டையாடுகின்ற தொழில்தான். இருந்தாலும் அதில் அவர்கள் சில அறநெறிகளை கடைப்பிடித்தார்கள், சில அறநெறிகளை கடைப்பிடித்தார்கள். சீவக சிந்தாமணியில் கூட மிக அழகான ஒரு பாடல் இருக்கும். விபுலன் யானையை அவன் எய்ய மாட்டான், யானையை வெட்டி வீழ்த்த மாட்டான். ஏண்டான்னு கேட்டாங்க. வீறு இன்மையின் விலங்காம் என்று மத வேழமும் எரியான், ஏறு உண்டவர் நிகராயினும் பிறர் மிச்சில் என்று எரியான், மாறு அண்மையின் மரம் வாடும் என்று மாறு அண்மையின் மரம் வாடும் என்று இளையாரையும் எரியான், ஆறு அண்மையின் முதியாரையும் எரியான் அயில் உழவன். ஏம்பா யானையை வெட்டலாமே? ஆஹா, அது விலங்காச்சே, விலங்கை வெட்டினால் என் வெற்றிக்கு அவமானம், வெற்றி ஆகாது, அதனால் வெட்ட மாட்டேன். சரி, உனக்கு நிகரானவன் வர்றானே, அவனையாவது வெட்டேன். வெட்ட மாட்டேன். ஏற்கனவே அவனை ஒருத்தன் வெட்டிட்டு இருக்கான், தோளில் அடிபட்டிருக்கு அவனுக்கு. எனக்கு சமமானவன் தான், எனக்கு நிகரானவன் தான், இருந்தால் கூட ஏற்கனவே அவன் வெட்டுப்பட்டவன், பிறர் எச்சில் அவன், அவனை நான் அடிக்க மாட்டேன் எனக்கு நிகராக இருந்தாலும். இவனை அடியேன், ஆ இவன் எனக்கு நிகரானவன் அல்ல, என்னை விட இளையவன், அவனை அடிக்க மாட்டேன். ஏன் அவனை அடித்தா என்ன? அது வீரத்திற்கு இழுக்கு, எனக்கு அவமானம், என்னுடைய வீரத்திற்கு அது கேவலம். சின்ன பையனை போய் அடிச்சிட்டான்.
அதனால் மரம் வாடும்னா வீரத்திற்கு இழுக்கு. மரம் வாடு மாறு அண்மையின் மரம் வாடும் என்று இளையாரையும் எரியான் விபுலன். இப்படி தனக்கு நிகர் அல்லாதவர்களை அவன் அடிப்பதில்லை, வெட்டுவதில்லை. ஒரே காரணம் அது வீரத்திற்கு இழுக்கு. இது ஒரு ஆள் வயசானவன் போகிறானே அவன் அடியா, ஐயய்யா, வயதானவர்களை வெட்டுறது அது அறத்திற்கு புறம்பானது, அது அறம் அல்ல. ஆக சீவக சி சீவக சிந்தாமணியில் விபுலன், வேல் உழவன் விபுலன் இப்படி அறநெறிகளை கடைபிடித்தான் என்று போர் அறநெறிகளை நமக்கு சீவக சிந்தாமணியும் மிக அழகாக எடுத்து சொல்லுகிறது. சேக்கிழார் வேடர்களுக்கு வேட்டையாடும்போது அவர்கள் கடைப்பிடித்த அறநெறியை கூறியது போன்று. சான்றோர் பெருமக்களே, பூசை செய்தார் திண்ணனார், பூசை செய்தார். அதை மிக அழகாக சொல்கிறார். இளைத்தனர் நாயனார் என்று ஈண்டச் சென்று எய்தி வெற்பின் முடித்தெழு முதலை கண்டு முடிமிசை மலரை காலில் வளைத்த பொன் செருப்பால் மாற்றி வாயில் நன்னீர் விளைத்த அன்பு உமிழ்வார் போல வாயில் மஞ்சன நீர் விளைத்த அன்பின் அன்பு உமிழ்வார் போல விமலனார் முடிமேல் விட்டார். எப்படி பூஜை செய்தார்னு சேக்கிழார் மிக அழகாக சொல்லுகிறார். பசிக்குதான் சாமிக்கு, சிவபெருமானுக்கு. ஐயோ பசிக்குமே, மணி பத்து மணி ஆயிடுச்சே, பதினோரு மணி ஆயிடுச்சே, ஐயாவுக்கு பசிக்குமே என்று வேக வேகமாக அவருக்கு வேண்டிய சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறாராம். என்ன இறைச்சி, மிருகங்களின் இறைச்சியை அவர் எடுத்துக்கொண்டு ஓடுகிறார். ஒரு கையில் இறைச்சி, இன்னொரு கையில் வில்லு, வாயில் தண்ணீர் திருமஞ்சனத்துக்கு அவருக்கு அபிஷேகம் செய்கிறதுக்கு. ஆக அவருக்கு சாப்பாடு, அவருக்கு படைக்கிறதுக்கு எதுவா இறைச்சி, பன்றி இறைச்சி, இல்லை வேறு மிருகங்கள் இறைச்சி. ஒரு கையில் இறைச்சி, ஒரு கையில் வில்லு, வாயில் மஞ்சன நீர் எடுத்துக்கொண்டு வேகமாக போகிறாராம் பசிக்குமேன்னு பூஜை பண்ணணும். ஏற்கனவே சிவகோசரியார் மலர்களால் பூஜை செய்து போயிருக்கிறார் முன்னால். அதெல்லாம் தள்ளணும். பழைய மலர்களை தள்ளிட்டு தானே புதிய மலர்களை போடணும். தலையில் வேறு இவர் மலர்களை கொண்டு தலையில் மலர்கள் கொண்டு போகிறாரு. எடுத்துன்னு போன இவர் எப்படி தள்ளுறது? ஒரு கையில் இறைச்சி இருக்குது, ஒரு கையில் வில்லு இருக்குது, எப்படி தள்ளுவார்? காலினால், செருப்பு அணிந்து கொண்டிருக்கிற காலினால் பெருமானின் தலை மீது இருக்கின்ற மலர்களை காலினால் தள்ளினார் தள்ளினார்.
பிறகு தன் வாயில் இருக்கிற தண்ணீரை அவர் திருமஞ்சனம் என்று அந்த தண்ணீரை அவர் உமிழ்ந்தார். அதுக்கு சேக்கிழார் சொல்கிறார், அன்பு உமிழ்வார் போல. அன்பின் உருவம்தான் திண்ணனார். அன்பே வடிவானவர் தான் திண்ணனார். அன்பே உருவமானவர் தான் திண்ணனார். அப்படி அன்பு உருவான திண்ணனார் வாயிலிருந்து அந்த தண்ணீர் அவர் திருமஞ்சனம் செய்கிறார் என்றால் அதுவே அன்புதானா. அன்பு உமிழ்வார் போல விமலனார் முடிமேல் விட்டார் சேக்கிழார். ஆக அன்பை அவர் உமிழ்வது போல திண்ணனார் தன் வாயில் இருக்கிற தண்ணீரை திருமஞ்சன நீராக அவர் உமிழ்ந்தார். விமலனார்னா தூய்மையானவர்னு அர்த்தம். தூய்மையான நம் சிவபெருமானுக்கு இந்த திருமஞ்சனம் தேவையில்லை. அவரே தூய்மையானவர். அவர் என்ன நீங்கள் அதுக்கு மேலே தூய்மைப்படுத்த போகிறீங்க? தூய்மையானவர் சிவபெருமான். அப்போது சிவபெருமான் விரும்புவது எது? அன்பு என்கிற நீர்தான், திருமஞ்சனம் தான் அவர் விரும்புவது. கண்ணனார் திண்ணனார் அன்பு என்கிற அந்த நீரை அவர் திருமஞ்சன நீராக அவர் உமிழ்ந்தார். சிவபெருமான் மிகவும் மகிழ்ந்தார்னு சேக்கிழார் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இப்போ பூஜை பண்ணியாச்சு, பழைய மலர்களை தள்ளியாச்சு, வாயில் இருக்கிற அந்த திருமஞ்சன நீரை உமிழ்ந்து பெருமானுக்கு திருமஞ்சனம் செய்தாகிவிட்டது. அப்புறம் படைக்கணுமே, அதுக்கு சொல்கிறாரு, கொழுவிய தசைகளெல்லாம் கோலினில் தெரிந்து கோத்து அங்கு அழல் ஒரு பதத்தில் காய்ச்சி. கொழுவிய தசைகளெல்லாம் கோலினில் தெரிந்து கோத்து அங்கு அழல் ஒரு பதத்தில் காய்ச்சி பல்லினால் அதுக்கி நாவினில் பழகிய இனிமை பார்த்து படைத்த இவ் இறைச்சி சால அழகிது நாயனீர் அமுது செய்து அருளும் என. நம்ம குழந்தைங்களுக்கு சொல்கிறேன்ல, இந்த பாரு குட்டி, பருப்பு போட்டிருக்கேன், நெய் ஊற்றிருக்கிறேன், காரம் எதுவும் இல்லை, நல்லா குழைய குழைய பிசைஞ்சிருக்கேன், ஆ காட்டு சாப்பிடு, நல்லது இது என்று குழந்தைக்கு ஊட்டுவது போல சாமி கிட்ட வர சார். கொழுவிய தசைகள் எல்லாம் கோலினில் தெரிந்து கோத்து, சாமி சிவபெருமான உனக்காக கொழுப்பு இருக்கிற இந்த தசைகள் எல்லாம் ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு அதில் கோத்து நெருப்பில் பக்குவமாக அதை காய்ச்சி அது முத்தி போயிருக்குதா இலசா இருக்குதான்னு பல்லில் கடித்து பார்த்து அது சுவையாக இருக்குதா சுவையாக இல்லையா என்று நான் நாக்கில் வச்சு பார்த்து இதை கொண்டாந்துருக்கிறேன். சால அழகுது, ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப சுவையாக இருக்குது, இதெல்லாம் நான் சுவைத்து பார்த்து கொண்டாந்துருக்கிறேன், சாப்பிடுங்க. நாய் நீரே அமுது செய்து அருளும் என, சாப்பிடுங்க சாமி, நீங்கள் சாப்பிடுங்கள் என்று தான் பல்லினில் கடித்து பார்த்து, முத்தி போச்சா இலசா இருக்குதானே, நாக்கினால் சுவைத்து பார்த்து சுவையாக இருக்குதா சுவை இல்லையான்னு சொல்லி இப்படியெல்லாம் கொண்டு வந்து படைத்த இந்த இறைச்சியை பெருமான் விரும்பினார்னு சேக்கிழார் சொல்கிறார். பெருமான் விரும்பினார். ஆக சான்றோர் பெருமக்களே, நாம் என்ன எடுத்துக்கிட்டு போகிறோம், எப்படி எடுத்துக்கிட்டு போகிறோம் என்பது அல்ல, அதில் அன்பு கலந்திருக்கிறதா என்பதுதான் பொருள். அன்பு கலந்திருக்க வேண்டும். நீங்கள் எதுதான் கொண்டு போனாலும் அன்பு மட்டும் அதில் இல்லைன்னா நீங்கள் என்ன பொருள் படைத்தாலும் பயனில்லை, சாமிக்கு அது ஏற்காது. சாமி ஏற்பது எது என்றால், நீ என்ன கொண்டு வருகிறாய், நீ என்ன எப்படி கொண்டு வருகிறாய், நல்ல முறையில் கொண்டு வருகிறாயா இல்லை சரியில்லையா அது அல்ல, அதில் அன்பு கலந்து இருக்கிறதா இல்லையா என்பதுதான் பொருள். ஆக பெருமான் திண்ணனார் அன்பு கலந்து கொடுத்த அந்த இறைச்சி இறைவன் ஏற்றார். அவர் வாயில் கொண்டு வந்த நீரை அவர் திருமஞ்சனமாக ஏற்றார். அதைத்தான் அங்கே கூட பாரோம். தேனும் மீனும் அமுதனுக்கு அமைவதாக திருத்தினன் குணர்ந்தன் என்கொள் திருவுளம். குகன் கேட்குறான் ராமன் கிட்ட, நான் தேன் கொண்டாந்துருக்கிறேன் ராமா, மீன் கொண்டாந்துருக்கேன், நல்லா எல்லாம் தூய்மை பண்ணி கொண்டாந்துருக்கிறேன், ஏ என்ன செய்வீங்க, ஏற்றுக்குங்களா என்னன்னு தெரியல. ராமன் சொன்னான், பரிவினின் தழியனின் பவித்திரம் சொன்னான். அன்பினால் கொணரப்பட்டது என்றால் அது புனிதமானது தான். ஆக ராமனும் அங்கே தேனையும் மீனையும் குகன் கொண்டு வந்ததை கொண்டு வந்ததை ஏற்றான். அதே போன்று இங்கு நம் சிவபெருமானும் இவர் கொண்டு வந்த இந்த இறைச்சியையும் அவர் வாயில் கொண்டு வந்த திருமஞ்சன் நீரையும் அன்போடு விருப்பமோடு விருப்பத்தோடு ஏற்றார். சான்றோர் பெருமக்களே, நாமும் இறைவனை அன்பு கலந்து அன்பு கலந்து அன்பு கலந்து நாம் இறைவனை பூசிப்போமா? வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.